அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நீங்கள் எப்போதாவது திசை தெரியாமல் இருப்பதாக உணர்கிறீர்களா? திடீரென்று வேலையை இழந்தாலோ, பொருளாதார ரீதியாக கட்டப்பட்டாலோ, அல்லது குடும்ப பிரச்சனைகளால் மனம் உடைந்தாலோ, இப்போது என்ன செய்வது என்று நீங்கள் நினைக்கலாம். 2 இராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தில் உள்ள சூனேம் நாட்டுப்பெண் பஞ்சம் காரணமாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு செல்ல வேண்டியிருந்தது. அவள் வீடு, நிலம், நிலையான வாழ்க்கை எல்லாமே பறிபோகும் அபாயத்தில் இருந்தது. இருப்பினும் அவள் தேவனுடைய மனிதனான எலிசாவின் ஆலோசனையை நம்பி பெலிஸ்தரின் தேசத்திற்குச் சென்றாள். 7 ஆண்டுகளுக்குப் பிறகு அவள் திரும்பி வந்தபோது ஆச்சரியப்படும் விதமாக அவள் இழந்த அனைத்து சொத்துக்களையும் திரும்பப் பெற்றாள். எப்படி? ஏனென்றால் எலிசாவின் அற்புதம் ராஜாவிடம் சொல்லப்பட்டது. மேலும் ராஜா நீதியை நிலைநாட்ட அவளுக்கு உதவினார். இந்த வசனம் சொத்தை மீட்டெடுக்கும் கதை மட்டுமல்ல, இது நம்முடைய விரக்தியிலும் கூட தேவனுடைய கை செயல்படுகிறது என்பதற்கான சான்றாகும். இந்த சூனேம் நாட்டு பெண்ணின் கதை இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஒரு பெரிய படத்தில் நிறைவேறுகிறது. நம்முடைய இறுதி நெருக்கடியான, அதாவது பாவம் மற்றும் மரணத்தின் பிரச்சினையை தீர்க்க இயேசு வந்தார் என்று வேதாகமம் கூறுகிறது. நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழக்கும், உடைந்து போகும் அல்லது நொறுங்கிப் போகும் தருணங்களை அனுபவிக்கிறோம். பணம் இல்லாமல் இருக்கும் போது, உறவுகள் மோசமாகும் போது, அல்லது நாம் யார் என்பதையே மறந்துவிடும் போது, இயேசு சிலுவையில் நம்முடைய பாவங்களைச் சுமந்து தம்முடைய உயிர்த்தெழுதல் மூலம் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தார். சூனேம் நாட்டுப்பெண் இழந்த தன் வீட்டையும் நிலத்தையும் மீட்டெடுத்தது போல, இயேசு நாம் இழந்த வாழ்க்கையின் அர்த்தம், நம்பிக்கை மற்றும் தேவனுடனான உறவை மீட்டெடுக்கிறார். இயேசுவே நம்முடைய வழிகாட்டியும் இரட்சகரும். உங்கள் வாழ்க்கை இப்போது பஞ்சம் போல உணர்ந்தால் இயேசுவை சந்தியுங்கள். சூனேம் நாட்டுப்பெண் எலிசாவின் ஆலோசனையை பின்பற்றியது போல இயேசு நமக்கு என்னை விசுவாசி, என்னை பின்பற்று என்று சொல்கிறார். இயேசு வெறும் நல்ல ஆலோசகர் அல்ல, அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நித்திய நம்பிக்கைக்கு நம்மை வழிநடத்த உயிர்த்தெழுந்த இரட்சகர். உதாரணமாக, வேலையை இழந்து கையறு நிலையில் இருந்த நண்பர் ஒருவர் திருச்சபை சமூகத்தில் உதவி பெற்று புதிய வேலையை கண்டுபிடித்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லையா? இயேசு நம் வாழ்வில் செயல்படும் விதம் இதுதான். இயேசுவே நம்மை விரக்தியில் இருந்து காப்பாற்றி ஒரு புதிய தொடக்கத்தை அருள்பவர். உங்கள் வாழ்க்கையின் நெருக்கடியிலும் கூட நம்பிக்கை உள்ளது. இயேசு உங்கள் கதையை அறிவார், உங்களை மீட்டெடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு உங்கள் இருதயத்தை திறந்து தயவுசெய்து என் வாழ்க்கைக்குள் வாருங்கள் என்று இயேசுவை அழையுங்கள். இயேசுவே உங்கள் நெருக்கடியை ஒரு புதிய தொடக்கமாக்கக் கூடியவர். சூனேம் நாட்டுப் பெண் விசுவாசத்தின் மூலம் தன் சொத்தை மீட்டெடுத்தது போல இயேசுவின் மீதான விசுவாசம் உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும். இப்போதே இயேசுவை அழையுங்கள். அவர் உங்கள் நம்பிக்கையாக இருப்பார்.